இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Israel நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நீடித்து வரும் நிலையில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தங்கியிருந்த வீட்டை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டார். இஸ்ரேல் ஹமாஸ் படைகளுக்கு இடையே பல மாதங்களாக போர் நீடித்து வருகிறது. இதில் இதுவரை உயிரிழந்த பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 39,000 கடந்தது. 90,589க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ள நிலையில் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பினர் மீதான தாக்குதலை இஸ்ரேல் படைகள் தீவிரப்படுத்தி வருகின்றன. இஸ்ரேல் தரப்பில் 1200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் ஹனியே ஈரானில் கொல்லப்பட்டார். ஈரான் நாட்டின் புதிய அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க வந்தபோது தெஹ்ரானில் அவர் தங்கியிருந்த வீட்டை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் அவர் உயிரிழந்தார். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளதாக ஈரான் நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈப்போவில் அரி பலாவான் தின கொண்டாட்டம், சுல்தான் சிறப்பு வருகை. நாட்டின் வரலாற்று வீரர்களை நினைவு கூறும் விதமாக ஜூலை 31ஆம் திகதி கொண்டாடப்படும் அரி பஹ்லாவான் தின கொண்டாட்டம் பேரா ஈப்போவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பேரா சுல்தான் சுல்தான் நஸ்ரின் முய்சுடின் ஷா, பட்டத்து இளவரசர் ராஜ ஜாஃபர் ராஜமுட முசா ஆகியோர் சிறப்பு வருகை புரிந்தனர். இதில் மாநில போலீஸ் படை மற்றும் கடற்படை ஆகியவற்றின் மரியாதை அணிவகுப்பினை சுல்தான் பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் வரலாற்று வீரர்களை நினைவு கூர்வது, தேசிய கொடி ஏற்றுதல் உள்ளிட்ட பல முக்கிய அங்கங்கள் இடம்பெற்றன. மாநில மந்திரி புசார் டத்தோ ஸ்ரீ சரானி முகமது, மாநில போலீஸ் தலைவர் டத்தோ அசிசி மட் அரிஸ் உட்பட ஏராளமான அதிகாரிகளும் பொதுமக்களும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அன்வார் ஹமாஸ் தலைவர்கள் சந்திப்பின் புகைப்படங்கள் நீக்கம், பிரதமர் அலுவலகம் கண்டனம். ஹமாஸ் தலைவர்களுடன் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சந்தித்த படங்களும் காணொலிகளும் ஊடகங்களில் இருந்து நீக்கப்பட்டுள்ளன. மேத்தா நிறுவனத்தின் இந்த கேவலமான செயலுக்கு பிரதமர் அலுவலகத்தின் ஊடகம் மற்றும் தொடர்பு பிரிவு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை பாலஸ்தீனத்திற்கும் நாட்டின் தலைவருக்கும் எதிரான பாகுபாட்டை காட்டுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக மன்னிப்பு கேட்பதோடு அனைத்து படங்களையும் மீண்டும் பதிவு செய்ய வேண்டும் என்று பிரதமர் துறை மேத்தாவிடம் வலியுறுத்தியுள்ளது.
இருமல் மருந்து கலந்த ஐஸ்கிரீமை விற்பனை செய்ய சுகாதார அமைச்சு தடை. பாரம்பரிய இருமல் மருந்தான பெய்பா கோவா சப் இபு டன் அனா கலந்த ஐஸ்கிரீமை விற்கும் அனைத்து கடைகளும் அந்த உணவுப் பொருளின் விற்பனையை உடனடியாக நிறுத்தும்படி சுகாதார அமைச்சு உத்தரவு பிறப்பித்துள்ளது. பயணீட்டாளர்கள் மற்றும் பொதுமக்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் நோக்கில் அமைச்சு இந்நடவடிக்கையை எடுத்துள்ளது. சிரிஞ்ச் மூலம் அந்த இருமல் மருந்து செலுத்தப்பட்ட ஐஸ்கிரீம் தயாரிப்பு தொடர்பான செய்தி சமூக ஊடகங்களில் வைரலானதை தொடர்ந்து உணவு பாதுகாப்பு மற்றும் தரத்திட்ட மதிப்பாய்வின் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்று அமைச்சு கூறியது. மருந்துடன் உண்ணக்கூடிய பொருட்களில் கலப்படம் செய்வது மற்றும் கலப்படம் செய்யப்பட்ட உணவை தயாரிப்பது அல்லது விற்பதை 1983ஆம் ஆண்டு உணவுச் சட்டத்தின் 13B(2) பிரிவு தடை செய்கிறது. இச்சட்டப்பிரிவின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 20,000 வெள்ளி வரையிலான அபராதம் அல்லது 5 ஆண்டுகளுக்கு மேற்போகாத சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்று அமைச்சு ஓர் அறிக்கையில் வலியுறுத்தியது. டுரியான் தோட்டத்தை சேதப்படுத்திய 3 யானைகள் பிடிபட்டன. சுங்கை சிப்போட் கம்புங் சுங்கை டூரியான் லிந்தாங் எனும் இடத்தில் உள்ள தோட்ட பகுதிக்குள் நுழைந்து சேதப்படுத்திய 3 காட்டு யானைகள் பிடிபட்டன. கடந்த ஒரு வார காலமாக அங்குள்ள குடியிருப்பாளர்களை அச்சுறுத்தி வந்த அந்த யானைகளை பேரா மாநில வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்கா துறையினர் வெற்றிகரமாக பிடித்தனர். 5 வயது நிரம்பிய ஓர் ஆண் மற்றும் 2 பெண் யானைகள் என அவைகள் அடையாளம் காணப்பட்டன. அந்த யானைகள் டுரியான் தோட்டத்தை பெருமளவில் சேதப்படுத்தியதால் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்ததாக அதன் உரிமையாளர் கூறினார். சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகளும் மயக்க மருந்தை செலுத்தி யானைகளை பிடித்தனர். அப்டவுன் டானாவ் கோத்தாவில் தீ விபத்து, 8 கடைகள் அழிந்தன. வங்சாமாஜு அப்டவுன் டானாவ் கோத்தாவில் இன்று காலை ஏற்பட்ட தீ விபத்தில் மொத்தம் 8 கடைகள் சேதமடைந்தன. இந்த தீ விபத்து தொடர்பில் தாங்கள் அழைப்பை பெற்றதாக கோலாலம்பூர் தீயணைப்பு மீட்புத் துறையின் நடவடிக்கை மையம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தது. 8 கடைகள் தீயில் 100 விழுக்காடு அழிந்து போனதாக நடவடிக்கை கொமாண்டர் எம் லட்சுமணன் கூறினார். இந்த சம்பவத்தில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என கூறிய அவர், தீ விபத்துக்கான காரணம் தடயவியல் பிரிவினரால் ஆராயப்பட்டு வருகிறது என்றார். ஈப்போவில் குடிநுழைவுத்துறை அதிரடி சோதனை, 62 பேர் கைது.
ஈப்போ மாநகரில் குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட அதிரடி சோதனையில் சட்டவிரோத குடியேறிகளான 62 பேர் கைது செய்யப்பட்டனர். மாநகர் முழுவதும் உள்ள 10 உணவகங்களில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக மாநில குடிநுழைவுத்துறை இயக்குநர் மியோர் ஹெசபுல்லா மியோர் அப்துல் மாலிக் தெரிவித்தார். மொத்தம் 109 பேரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அதில் முறையான பயண ஆவணங்களை கொண்டிராத தாய்லாந்து நாட்டை சேர்ந்த 62 பேர் கைது செய்யப்பட்டனர். சட்டவிரோத குடியேறிகளை வேலைக்கு அமர்த்திய குற்றத்திற்காக 2 மலேசியர்களும் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் அனைவரும் மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் மியோர் ஹெசபுல்லா கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.